இந்த அபிராமி அந்தாதியில ஒருத்தர் என்ன பாவம் செய்திருந்தாலும் அதை வந்து புண்ணிய பலனாக மாற்றுவதற்குன்னு ஒரு பதிகம் இருக்கிறது. அப்போ இந்த வரிகளையும் இந்த வார்த்தைகளையும் அவர் வந்து சொல்லிக் கொள்ளும் பொழுது கட்டாயமா அவருக்கு வந்து நன்மை கிடைக்கும். அப்ப அபிராமி அந்தாதியில எந்த பாடல் ஒரு மனிதனுடைய புண்ணிய பலனை திரட்டி தரும் அப்படின்னா, அபிராமி அந்தாதியினுடைய 12வது பாடல், அதாவது கண்ணியது உன் புகழ் அப்படின்னு அந்த பாடல் வந்து என்ன பண்ணும்னா ஆரம்பிக்கும். அதாவது இந்த பாடலுடைய அடிப்படை சூட்சமம் என்ன அப்படின்னா, இதை வந்து சிவபெருமான் அப்படின்னாலே நமக்கு தெரியும், சிவம் என்றாலே அசையாததுன்னு பொருள். சிவம்னாலே என்ன? அசையாதது. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஜடம் எப்படி வந்து அசையாமல் இருக்குமோ அதற்கு இணையானவர் சிவபெருமானா. அந்த சிவபெருமானுடைய உடலில் அசையக்கூடிய சக்தியை வழங்கியவளே அம்பிகை தானா. அதாவது சிவன் அல்லாது சக்தி இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தெரியுமா? அப்ப சிவபெருமானுக்கு அறிமுகமாக விளங்கக்கூடிய பரதத்திலிருந்து அவருடைய தாண்டவத்திலிருந்து அவர் இந்த உலகத்தை அழிக்கக்கூடிய செயல்கள் அத்தனையுமே யாரினுடைய அசைவினால் நடக்கின்றது என்றால் சக்தி தேவியினுடைய அம்சத்தினால் தான் நடக்கின்றது. அப்படி அந்த சக்தி தேவியினுடைய அம்சத்தை, அவளுடைய பாதத்தையும் அவளுடைய திருநாமத்தையும் வாழ்நாள் வரையிலும் சொல்பவருக்கு கண்டிப்பா பாவம் ஏது அப்படின்றத இந்த பாடல்கள்ல சொல்லியிருக்காங்க. அதுல குறிப்பா இந்த பாடலினுடைய வருவில இறுதி முடிவுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, புவியேழும் பூத்தவளே. புவியேழும் பூத்தவளே அப்படின்னா என்னன்னா, பூத்தவளே என்றால் பெற்றெடுத்தவளேன்னு அர்த்தம். இப்போ ஒரு குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய தாய்க்கு தானே அந்த குழந்தைக்கு எது பலமா இருக்கு, எது பலகீனமா இருக்கு, எந்த நேரத்தில் எதை கொடுத்தால் அந்த குழந்தை பலமாகும்னு தெரியும். அப்போ மனிதனை பெற்றதை விட மனிதனை வாழ வைக்கக்கூடிய புவியேழும் பெற்றவளே, ஏழு உலகத்தையும் அவ தான் பெற்றிருக்கா. அப்போ அந்த இடத்துல கண்டிப்பா கேட்டது நிச்சயமா கிடைக்கும் இல்லையா? அப்போ இந்த இடத்துல வந்து இந்த கண்ணியது உன் புகழ் அப்படின்ற பாடல் வந்து ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதை ஒரு முறை படிச்சு காட்டிடுறேன். கண்ணியது உன் புகழ் கற்பது உன் நாமம் கசிந்து பக்தி பண்ணியது உன் இரு பாதாம் புயத்தில் பகல் இரவா நன்னியது உன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவியேழையும் பூத்தவளே. அப்படின்னா இதற்கு பொருள் என்ன அப்படின்னா, அம்பிகையினுடைய பாதத்தை எப்போதும் சரணாகதி அடைந்து கொண்டிருப்பவர்கள் கேட்குறாங்களாம், நான் செஞ்ச புண்ணியம் என்ன, நான் புண்ணியம் செய்யறதுனால தான் உன்னையே தொழறேன், உன் பாட்டையே நான் படிக்கிறேன். அப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த அபிராமி அந்தாதியை யார் ஒருவர் படிக்கின்றார்களோ அவர்கள் புண்ணியம் செஞ்சவங்க தானா.
இந்த அபிராமியவோ அமிர்த கடேஸ்வரரையோ இந்த பூமியில பிறந்து பார்க்காதவர்கள் பாவம் செய்தவர்கள் அப்படின்றது இதற்கு பொருள். ஆகையினால தன்னுடைய புண்ணிய பலன்கள் எல்லாம் ஒன்று திரட்டி நம்ம ஒரு இடத்துக்கு செல்றோம், நம்ம புண்ணிய பலன் நல்லா இருந்தாதான் போற இடம் நமக்கு சக்சஸ் ஆகும். அப்போ இந்த கணத்துல அம்பிகையினுடைய பாதத்தை நம் மனக்கண்ணில் கொண்டு வந்து இந்த 12வது பாடலை ஒருவர் படித்துவிட்டு எவ்வளவு பெரிய அதிகாரிகளை போயிட்டு பார்த்தாலும் அந்த அதிகாரி நமக்கு சாதகமாக நடப்பார். அதாவது நம் வார்த்தைக்கான வலிமை அங்கு அதிகமாக இருக்கும். அந்த புண்ணியத்தின் பலனையே அம்பிகை வார்த்தையாக வர வைத்து நாம் எதை விரும்புகிறோமோ அதை நமக்கு சாதகமாக்கி தருபவளாக இந்த பதிகத்தின் மூலம் அன்னையானவள் விளங்குகின்றாள். ரெண்டே விஷயம், அம்பிகையினுடைய பாதத்தை பணிகிறது என்பதே புண்ணியம் என்பது இதனுடைய விளக்கம். இதை குறிப்பா இந்த பாடலை எந்தெந்த இடத்துலலாம் பாடினா ரொம்ப சிறப்பா இருக்கும்னா, இது பொதுவா அம்பிகை வந்து பாத்தீங்கன்னா விஸ்வரூப நிலையில் இருக்கக்கூடிய, விஸ்வரூப நிலை என்றால் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இயற்கை அம்சங்களையும் தன் கையில் ஆயுதமாக ஏந்தி இருக்கக்கூடிய கோலம் தான் இந்த பாட்டுக்குரிய கோலம். அப்படின்னா என்னன்னா, அஷ்ட தசபுஜ துர்க்கை அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அஷ்ட தசபுஜ துர்க்கைன்னு ஒரு அம்பிகை இருக்கிறாங்க. துர்க்கையினுடைய உச்சபட்ச ஸ்வரூபமே இவங்க தான். கிட்டத்தட்ட 16 கரங்கள் கொண்ட அம்பிகை. இந்த 16 கரங்களும் வந்து பாத்தீங்கன்னா 16 செல்வங்களை வந்து ஒரு மனிதனுக்கு வழங்கக்கூடியது. இந்த அஷ்டதசபுஜ துர்க்கையினுடைய ஆலயத்தில் இந்த பதிகத்தை பாடுகின்ற பொழுது நன்மை உறுதியாக கிடைக்கும். இந்த அஷ்டதசபுஜ துர்க்கை நான் பார்த்து ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கா இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை கிரிவல பாதையில் குபேரலிங்கத்துக்கு அருகாமையில இந்த ஆலயம் இருக்கிறத நான் பார்த்தேன். ரொம்ப சிறப்பா வச்சிருக்கிறாங்க, ரொம்ப அழகா இருக்கிறது. இந்த மாதிரி அஷ்டதசபுஜ துர்க்கையை மனதில் நிறுத்தி உடனே போயிட்டு போட்டோ வாங்கிட்டு வீட்டில் வைக்கலாமான்னு கேட்கப்படாது, வைக்கப்படாது. அதனால மனதில் நிறுத்தி இந்த பதிகத்தை பாராயணம் செய்யும் பொழுது ரொம்ப நல்லது. Abhirami Andhadhi யை பூஜை அறையில் பாடுவதை விட ஆகாயத்தை பார்த்து வானத்தை நோக்கி பாடுறது தான் சரியானது. ஏன்னா ஆகாய மார்க்கமாகவும் அண்டத்தினுடைய வெளிப்பாடாகவும் இருப்பவள் தான் அம்பிகை. ஆகையினால நம்ம எந்த அளவுக்கு பிரபஞ்சம் பக்கத்துல வருதா பக்கத்துல வருதான்னு சொல்றோம் இல்லையா, அந்த பிரபஞ்சமே ஆகாயம்தான். ஸோ அந்த ஆகாயத்தை பார்த்து நம் பதிகம் பாடுகின்ற பொழுது கட்டாயமா நம் நினைத்தது நடக்கும். அப்போ ஒரு மனிதன் புண்ணியத்தை அதிகப்படுத்தணும்னு ஆசைப்பட்டாருன்னா இந்த 12வது பாடல் அவருக்கு உதவி செய்யும். இதை படிக்க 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 அவருடைய உடம்பு மனசு லேசாகும், அவர் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் வெற்றி பெறும். அபிராமி அந்தாதியையும் அதே போல அபிராமி அன்னையையும் அந்த அபிராமி அந்தாதியினுடைய விஸ்வரூப தரிசனமாக விளங்கக்கூடிய அஷ்டதசபுஜ துர்க்கையையும் மனதில் நிறுத்தி இந்த பாடலை ஒருவர் பாராயணம் செய்தாலே அவருக்கு கிடைக்காத கெட்ட பலன் என்பது கிடைக்காது, நல்ல பலன் என்பது உறுதியாக கிடைக்கும்.